ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பரோட்டா தாங்க. அது வந்து ரொம்ப நான் எண்ணெய் இப்போ கம்மியாக போட்டு, ஆனால் அதே மாதிரி ஹோட்டல் டேஸ்ட்லேயே நம்ம வர்ற மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட உங்களுக்கு நான் சொல்லி தந்திருக்கேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து ஒரு 200 கிராம் மைதா எடுத்து வச்சுருக்கேங்க. 200 கிராமுக்கு ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, ஒரு அரை டீஸ்பூன் வந்து உப்பு, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு டம்ளருங்கிறது இங்கே வந்து 150 ml இருக்குது. இதில் நான் ஃபுல்லும் இப்போ தேவைப்படாதுங்க, நமக்கு கொஞ்சம் இருந்தால் போதும். நம்ம எடுத்து தான் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து 2 டீஸ்பூன் தான் ஊற்ற போகிறேன். அதுக்கப்புறமா நம்ம பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் ஊற்றி மூடி வைப்போங்க. இப்போ நம்ம செய்முறைக்கு போயிடலாம். இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா உங்களுக்கு வந்து ஆயில் லெஸ்ஸு, ஆனால் அதே மாதிரி லேயர் லேயராகவும் ரொம்ப சாஃப்டாகவும் வருங்க. இதை நீங்கள் வந்து கோதுமை மாவுலேயும் செஞ்சு பார்க்கலாம். இப்போ நான் இன்றைக்கி செய்கிறது வந்து மைதா மாவில் தான் செய்கிறேங்க. 200 கிராம் இருக்குது இந்த மைதா மாவு. இப்போ இதில் நம்ம வந்து உப்பையும் சர்க்கரையும் போட்டுடலாம். வேறு எதுவும் தேவையில்லைங்க. பால்லாம் நான் இன்றைக்கி ஊற்றி பிசையலைங்க. ஃபஸ்ட்டு நம்ம உப்பு சர்க்கரை எல்லா இடமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் அவுட் பண்ணுற மாதிரி பண்ணிவிடுங்க. நல்லா பெசரி விட்டுருங்க. இப்போ இதில் உங்களுக்கு என்ன ஒரு சிம்பிள் டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி மாவு நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே 2 டீஸ்பூனோ இல்லை 1 டீஸ்பூனோ எப்போவுமே சப்பாத்திக்கும் சரி பரோட்டா வெரைட்டி எது செஞ்சாலுமே நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேயே மாவுலேயே எண்ணெய் போட்டு அதை நல்லா எல்லா இடமும் எல்லா சைடும் மாவில் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நம்ம ரொம்ப கம்மியான எண்ணெய் ஊற்றினா கூட. இப்போ பாருங்கள், நான் 200 கிராமுக்கு கரெக்டாக 2 டீஸ்பூன் தான். அது வந்து 1.5 டீஸ்பூன் தாங்க வரும். அது சின்ன குழி இது மாதிரி டீஸ்பூன் மாதிரி இருக்கானா உங்களுக்கு சொல்கிறேன் அந்த அளவு. இப்போ நான் எல்லா இடமும் ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சிங்கனாலே போதும். ரொம்ப லூஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி ரொம்ப பூரி மாவு மாதிரி டைட்டாகவும் இருக்க வேண்டாம். இப்போ நமக்கு பிசைஞ்சு முடிச்சுட்டேன். கையெல்லாம் ஸ்டிக்கியாக ஒட்டுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு டீஸ்பூன் மறுபடியும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 டீஸ்பூன் தான் சொன்னீங்க பாருங்கள். வந்து கரெக்டாக நம்ம இப்போ 2வது டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கோங்க. இது நல்லா நம்ம வந்து மறுபடியும் அந்த மாவு பிசைஞ்ச மாவை எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம நல்லா கையை வச்சு நல்லா அந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணுற மாதிரி பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மூடி வச்சுருந்தீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாங்க பரோட்டாக்களை.
இந்த அளவு இருந்தால் போதுங்க. கை விட்டால் ஈஸியாக உள்ளே போகுது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு மாவு வந்து கன்சிஸ்டன்சி இருக்கணும். அவ்வளோதான். இப்போ இதை மூடி போட்டுடணும். இப்போ நான் 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அதுலேருந்து பாருங்கள் பால் ரெடி பண்ணிட்டேன். பிரித்து வச்சுட்டேங்க பால் பாலாக. இப்போ கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெயிலேயே போட்டு போட்டு பண்ணல. அதனால நான் என்ன பண்ணுறேன், அது ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக இப்போ நம்ம வந்து மாவு லைட்டாக துவைச்சிட்டு நம்ம வந்து எப்பவும் போல் சப்பாத்திக்கு ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரியே ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. இப்போ அதுவே எப்படி இழுத்துக்கிட்டு வருது பாருங்கள். ஏன்னா இது மைதா மாவுங்கிறதுனால உங்களுக்கு நல்லா அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகி வரும். இப்போ அதை வந்து நம்ம சும்மா ஒரு புடவைக்கு நம்ம வந்து ப்ளீட்ஸ் எடுப்போம்ல அந்த மாதிரி, இல்லைன்னா நம்ம எல்லோரும் ஈஸியாக புரிஞ்சுக்கணும்னா ஃபேன் மாதிரி செய்வோம் பேப்பரில். அந்த மாதிரி திருப்பி திருப்பி ஃபோல்ட் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னாக்கா, மடிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு வந்து நல்ல லேயர்ஸ் கிடைக்குங்க. இது ஒரு மெத்தட். நான் இதிலே 2 மெத்தட் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று வந்து இந்த மாதிரி மடிக்கணும், இன்னொன்று ரொம்ப சிம்பிளான method தான். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து உள்ளே அப்படி அமுக்கி விடுறீங்களா, இதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ இங்கே பாருங்கள், இது இன்னொரு மெத்தடுங்க. அப்படியே ஜஸ்ட் அப்படியே சுற்றிட்டு அப்படியே ஒரு ரோல் மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் அப்படியே சுற்றிட்டிங்கனாலே இதுவும் நல்ல லேயர்ஸ் வரும். அழகாக பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதையும் நம்ம டக்கின் பண்ண மாதிரி வச்சுட்டிங்க, ஒரு நிமிஷத்துக்கு வச்சுருங்க. இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஏற்கனவே செஞ்சதுலேருந்து நம்ம எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா போட வேண்டியதாங்க. இப்போ நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி தான் திரட்டுறேன் பாருங்கள். இதனால அந்த ஷேப் போயிடுமா, லேயர்ஸ் போயிடுமா அப்படின்னா போகாதுங்க. இதுவே உங்களுக்கு சின்ன சின்னதாக வேணும், பன் பரோட்டா மாதிரிலாம் வேணும் அப்படின்னாக்கா நம்ம அது மாதிரியும் செஞ்சுக்கலாம். கொஞ்சம் ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணாமல் கொஞ்சம் இதுலேயே நீங்கள் வந்து சின்னதாக இருக்கும்போதே நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நம்ம தோசைக்கல்லை போட்டு நான் எல்லாம் எடுத்துகிட்டு எப்போவுமே ஒரு 6-7 பரோட்டா நீங்கள் போட்டிங்க அப்படின்னாக்கா அதுக்கப்புறமா நம்ம அதை எடுத்து இந்த மாதிரி தட்டணுங்க. சூடாக நம்ம போட்டு போட்டு நம்ம எடுத்துக்கப்புறம் இந்த மாதிரி தட்டிட்டிங்க அப்படின்னாக்கா அது வந்து இந்த மாதிரி லேயர்ஸாக நல்லா வந்து உங்களுக்கு அப்போ தான் வெளியில் தெரியும் கண்ணுக்கு நல்ல லேயர்ஸு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.